ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றைக்கு நான் போட்ட வீடியோவில் நிறைய பேர் இந்த மிஷினோட ரிவ்யூ கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து உஷா ஜெரோமோட பவர் மிஷின். இதில் தேர்ட்டி ஸ்டிச்சஸ் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட். சரியா? இதோட ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நமக்கு ஈஸியாக எங்கும் தூக்கிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ இதை ஆன் பண்ணுற டைமில் சுவிட்சிங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம ஆன் பண்ணணுன்னா இதில் ஆன் ஆகிரும் பாருங்கள். இதில் டிஸ்பிளே உண்டு. இதோட ரேட்டு கம்மியாக கூட இருக்குது கடைகளில். பட் இதில் டிஸ்பிளே எதுவும் கிடையாது. இதில் மோட் இருக்குது பாருங்கள், மாற்றலாம் நமக்கு என்ன ஸ்டிச்சஸ் வேணும் அப்படிங்கிறத இது பண்ணுறதுக்கு. இது நார்மல் மோட். இந்த மோடில் நம்ம ஸ்டிச்சஸ் ஒன் டூ த்ரீன்னு இருக்குது பாருங்கள். இந்த ஒன் டூ த்ரீன்னு மாற்றுற டைமில் எங்கே பாருங்கள், ஃபூட் வந்து மாறிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. இது வந்து ஓவர்லாக் அடிக்கிற டைமு ஒவ்வொரு ஸ்டிச்சஸுக்கு வந்து இந்த ஃபூட்டோட சாரி இந்த நீடில் வந்து மாறிட்டே இருக்கும். அதோட டிசைனுக்கு ஏற்றவாறு மாறும். சரியா? இப்போ பாருங்கள், இதில் ஒரு ஸ்டிச்சஸ் இருக்குது. ஓவர்லாக் வந்து ஃபோர்டீன் போடுவேன் நான். ஃபோர்டீன் போடலாம், டுவெல் போடலாம், லெவன் போடலாம். பட் நான் வந்து ஃபோர்டீன் போடுவேன். ஃபோர்டீன் போட்டுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு ஈஸியாக வரும். தென் நான் ஸ்கேலப் டிசைன் போடுவேன். ஸ்கேலப் டிசைன் என்ன இருக்குது பாருங்கள், நிலா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, டுவெண்ட்டி நைன். அதில் நம்ம டுவெண்ட்டி நைன் கொடுத்துட்டு நம்ம செட் பண்ணோன்னா டுவெண்ட்டி நைன்த் ஸ்டிச்சஸ் வரும். நான் ஆல்ரெடி ஒரு சுடி கூட ஸ்டிச் பண்ணியிருந்தேன் டுவெண்ட்டி நைனில். இவ்வளோ தான், வேறு எதுவும் கிடையாது. இதோட ரேட்டு டுவெண்ட்டி டூ சம்திங். பேசிக்காக எனக்கு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் ரெகுலர் யூஸுக்கு இது ஒர்த்தே இல்லை. ஸ்பீடு வந்து கம்மி பண்ணுறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்பீடு வந்து கம்மியாக தான் இருக்குது. சரியா? இதில் நான் பவர் மிஷினில் ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு ஸ்பீடு கிடையாது. தென் இதோட ஸ்டிச்சஸ்லேருந்து வந்து இதில் மாற்றுறது இருக்குது, த்ரெட் போடுறதுக்கு, த்ரெட் இது வந்து த்ரெட்டு சுற்றுறதுக்கு. பட் நான் இதில் தான் த்ரெட் த்ரெட் போடுறேன். இதில் வந்து அந்த அளவுக்கு எனக்கு த்ரெட்டு போடுறது பிடிக்கலை. தென் பாபின் வந்து உள்ளாடியே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து திங்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. ஒர்த்து தான் ஒர்த்து தான். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த மிஷின் யாரெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் புதுசாக தைக்கிறவங்க வாங்கலாம். தென் ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறாங்கல்ல, ஃப்ராக்கு நிறைய நிறைய ஃபேஷன் ஃபேஷனாக ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம் வாங்கலாம். ஏன்னா இதுல எல்லாம் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம எப்படி போ போட்டு தைக்கிறது அப்படி இப்படின்னு எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் ஈஸி நம்ம தைக்கிறதுக்கு. ஃபேஷன் ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறவங்க இந்த மிஷின் தான் வைப்பாங்க. தென் ஏன்னா வீட்டில் மிஷினே இல்லை, இடம் வை இடமே இல்லை, மிஷின் வைக்கிறதுக்கு இடமே இல்லை. ஒரு குட்டியோண்டு வீடு, என்னோடய வீடும் ஒரு குட்டி வீடு தான். ஸோ நான் இது பெஸ்ட்டாக வாங்கி வச்சுருக்கேன். என்னோட யூஸ் என்னென்னா, இது வாங்கின பர்பஸ் மெயின் பர்பஸ் என்னென்னா, நான் இந்த ஸ்கேல்ப் டிசைன் எல்லாம் போடுவேன், இந்த டிசைன் எல்லாம் போடுவேன் ப்ளவுஸுக்கு. தென் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஓவர்லாக்குக்கு வேண்டி தான் மெயினாக வாங்கி வச்சுருக்கேன். டெய்லி ஒரு ஒரு டைம் யூஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். வேறு பெரிய யூஸ் எல்லாம் கிடையாது. தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். Thank you.